Negative Thoughts, எதிர்மறை சிந்தனைகள். நம்மள நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காதது இந்த எதிர்மறை சிந்தனைகள் தான். ஆனா என்னவோ தெரியல, எதிர்மறை சிந்தனைகள் நமக்கு உருவாகுது. எதனால அது நமக்கு உருவாகுது, அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது, இததான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். 3 புத்தகங்களை அடிப்படையா வச்சு இந்த எஸ்ஸேயை நான் உங்களுக்காக ஃபார்ம் பண்ணியிருக்கேன். மூணையும் கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல தொடர்ந்து நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரியான எக்ஸாம்பிள்ஸோட சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில நமக்கு எதனால எதிர்மறை சிந்தனைகள் உருவாகுது, 10 காரணங்களும் தீர்வும் பார்க்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வாங்க பார்க்கலாம். நம்பர் 1, நமது மூளையின் கட்டமைப்பு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம மனித இனம் தோன்றினப்போ நம்ம எல்லாம் குகையில வாழ்ந்திருக்கோம். அதாவது பழங்காலத்து மனிதர்கள் குகையில வாழ்ந்திருக்காங்க. மிருகங்கள் கிட்ட இருந்து, பூச்சி கிட்ட இருந்து, இயற்கை கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கு. எப்பவுமே ஒரு பயத்தோட, ஒரு அலர்ட்னஸோடயே வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்னதான் மனித இனம் எவால்வ் ஆயிட்டே இருந்தாலும் இன்னைக்கு நம்ம குகையில வாழலைன்னாலும் கூட நம்ம மூளை அதை மறக்கவே இல்லை. எப்பவுமே நமக்கு வரப்போற ஆபத்தை குறிச்சு யோசிச்சுட்டே இருக்கு. ஆபத்தை சென்ஸ் பண்றேன் பேர்வழின்னு நெகட்டிவ் தாட்ஸையும் உருவாக்கிறதுன்னு ஒரு புத்தகம் சொல்லுது. சோ டிஃபால்ட்டான நம்ம பிரெயினோட ஸ்ட்ரக்சர், நம்ம மூளையோட அமைப்பு நமக்கு வர்ற எதிர்மறை சிந்தனைகளுக்கு ஒரு காரணமா இருக்கு. Number 2, our childhood imprints. சிறுவயதில் நாம் வளர்ந்த சூழ்நிலை. குழந்தை பருவம்ன்றது எல்லாருக்கும் ஒண்ணு போல இருக்கிறது இல்ல. சிலருக்கு ஒரு நல்ல குடும்ப சூழ்நிலை கிடைக்குது, ஒரு நல்ல சொசைட்டில அவங்களால வளர முடியுது. ஒரு சிலருக்கு ஒரு நல்ல சூழ்நிலையோ ஒரு நல்ல சொசைட்டில வாழக்கூடிய வாய்ப்போ கிடைக்கிறது இல்ல. அதிகமான ஸ்ட்ரெஸ், ட்ராமா, பிரச்சனைகள் இதோட வளரக்கூடிய குழந்தைகளால மத்தவங்கள மாதிரி நிம்மதியா இருக்க முடியல. அந்த குழந்தைகளுக்கு எதிர்மறை சிந்தனை உருவாகுதுன்னு சொல்லுது இன்னொரு புத்தகம். Number 3, repeated negative words. அடிக்கடி கேட்கிற எதிர்மறையான வார்த்தைகள். சில நேரங்கள்ல நம்ம இப்படிப்பட்ட மனுஷங்க கிட்ட மாட்டிக்குவோம். அடிக்கடி ஏதாவது எதிர்மறையா பேசுற மனுஷங்க கிட்ட நம்ம சும்மா இருக்கும் போதுனாலும் சரி, அல்லது புது முயற்சி செய்ய போறோம்னாலும் சரி, இப்படிப்பட்ட மனிதர்கள் எதிர்மறையான ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்கோர்ஸ் அவங்க வாழ்ந்த சூழ்நிலை அப்படி இருக்கு, அதனால பேசுறாங்கன்னு கூட விட்டுறலாம். ஆனாலும் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த அதுவும் எதிர்மறையா பேசிட்டே இருக்கும்போது அவங்க கூட இருக்கிற மனுஷங்களுக்கு தன்னையும் அறியாம அவங்க சொல்றதெல்லாம் மண்டையில ஏறத்தான் செய்யும். நம்மள அறியாமலே அந்த வார்த்தைகளை நம்ம மூளை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும். நமக்கு தெரியாமலே கனவுகளா, எதிர்மறை சிந்தனைகளா அதை பிரதிபலிக்கவும் ஆரம்பிக்கும். சோ நம்ம அடிக்கடி கேட்கிற எதிர்மறையான வார்த்தைகள் எதிர்மறையான சிந்தனைகளை தோற்றுவிக்குதுன்னு சொல்லுது இன்னொரு புத்தகம். Number 4, comparison culture. அடிக்கடி ஒரு நபரை இன்னொரு நபரோட ஒப்பிட்டு கொண்டே இருக்கும்போது எதிர்மறை சிந்தனை உருவாகிறது. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான விஷயம் ஒருத்தங்களை இன்னொருத்தங்களோட கம்பேர் பண்றதுதான். ஆனா நம்ம சொசைட்டில டிஃபால்ட்டாவே ஒருத்தரை இன்னொருத்தரோட கம்பேர் பண்றது ஒரு காமனான கேஷுவலான விஷயம் மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். படிப்புல ஆரம்பிச்சு, கல்யாணத்துல ஆரம்பிச்சு, வேலை பார்க்கறதுல ஆரம்பிச்சு, வீடு கட்டுறதுல ஆரம்பிச்சு ஒருத்தரை இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கு.
இந்த கம்பேரிசன் ஒரு நபருக்கு தன்னையும் அறியாம ஒரு ப்ரெஷரை கொடுக்குது, அவங்க மனசுல எதிர்மறையான சிந்தனையை உருவாக்குதுன்னு சொல்லுது ஒரு முக்கியமான psychological book. Number 5, random living. இப்படித்தான் வாழணுங்கிற வகைமுறை இல்லாம வாழ்ற வாழ்க்கை எதிர்மறை சிந்தனையை தருது. சில பேர் ஒரு டயலாகுக்காக சொல்லுவாங்க, மிலிட்ரி மாதிரி இப்பப்ப இதை தான் பண்ணணும்னு வாழ முடியுமா என்ன, நம்ம இஷ்டத்துக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை இப்பத்தான் செய்யணும்னு ஒரு ஷெடியூலே இல்லாம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒழுங்கான பாதையில போகலையோங்கிற சந்தேகம் நமக்கு நாமே உருவாகுமா. அந்த சந்தேகம் நம்ம தவறான பாதையில போயிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற பயத்தை கொடுக்குமா. அந்த பயம் எதிர்மறை சிந்தனையையும் உருவாக்குமா. அதனாலதான் சொல்றாங்க ரேண்டம் லிவிங் எதிர்மறை சிந்தனையை கொடுக்கும்னு. Number 6, extreme perfectionism. அளவுக்கு அதிகமாக நேர்த்தியை எதிர்பார்ப்பது. நம்ம நிறைய விஷயங்கள் பண்றோங்க, அதுல ஒரு சில விஷயத்துக்கு அளவுக்கு அதிகமான நேர்த்தி தேவைப்படுது. பல விஷயங்களுக்கு அவ்வளோ நேர்த்தி எல்லாம் தேவைப்படல. ஆனா நம்மள சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்த்திருக்காங்க, செய்வன திருந்த செய், ஒழுங்கா செய் ஒரு விஷயத்த அப்படின்னு சொல்லி. அதை நம்மள நிறைய பேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா சீரியஸா எடுத்துக்கிறோம். ஒன்ன செய்யறோம், அதை திருப்பி திருத்துறோம், திருப்பி திருத்துறோம். ஒரு கட்டத்துல நம்ம ஒழுங்கா செய்யலையோ, நமக்கு எதையுமே ஒழுங்கா செய்ய தெரியலையோ அப்படிங்கிற கேள்விக்குரிய நமக்குள்ளேயே உருவாக்கிக்கிறோம். ஆனா சுத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒரு விஷயத்த பெர்ஃபெக்டா பண்ற நபரா கூட இருக்க மாட்டாங்க. அவங்க பண்ணுவாங்க அட்லீஸ்ட், பட் குறைஞ்சது ட்ரையாவது பண்ணுவோமே அப்படிங்கிற கான்பிடன்ஸை இந்த ஓவர் பெர்ஃபெக்ஷனிசம் கொடுக்கவே கொடுக்காது. ஒன்ஸ் அகைன் இதுவும் எதிர்மறை சிந்தனையத்தான் உருவாக்கும்னு சொல்லுது புத்தகங்கள். நம்பர் 7, குற்ற உணர்ச்சி. சில நேரம் நம்ம தவறான சில செயல்கள் செய்வோம். அந்த செயல்களால நமக்கு பாதிப்பு உருவாகும் அல்லது யாருக்காவது பாதிப்பு உருவாகும். செய்யும் போது கூட கவலைப்படாத நம்ம அந்த பாதிப்பை பார்த்து கொஞ்சம் அதிகமாவே கவலைப்படுவோம். சே, நான் இப்படி பண்ணிட்டேனே, ஒருவேளை இப்படி பண்ணாம இருந்தா இப்படி ஆயிருக்குமே அப்படின்னு நமக்குள்ளேயே சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். இந்த சிந்தனை நம்ம மனசை அதிகமா பாதிக்கும். இந்த சிந்தனையும் எதிர்மறை சிந்தனையை உருவாக்கும்னு சொல்லுது ஒரு ஃபேமஸ் சைக்காலஜிஸ்டோட புத்தகம். அடுத்தது நம்பர் 8, லேசினஸ். சோம்பேறித்தனம் எதிர்மறை சிந்தனையை உருவாக்கும். குறிப்பா எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. மனசளவுல நான் ஆக்டிவா இருப்பேன், ஆனா உடம்பளவுல பெருசா எக்ஸசைஸும் பண்ண மாட்டேன், அதிகம் கொஞ்சம் தூரம் நடக்க கூட மாட்டேன். ஆனா ஒரு கட்டத்துல என்னையும் அறியாம எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருந்துச்சு. நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம நல்லா தானே சிந்திக்கிறோம், நிறைய நல்ல புக்ஸ் வாசிக்கிறோம், நிறைய நல்லது கேட்கிறோம், ஆனாலும் எதனால நமக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்துல என்னோட பிசிஷியன் டாக்டர் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ஒரு மணி நேரம் ஜிம்முக்கு போய் பாருங்க, அல்லது குறைஞ்சபட்சம் வாக் பண்ணவாது செய்யுங்க, மேபி உங்க நெகட்டிவ் தாட்ஸ் சரியாகலாம் அப்படின்னு. அவங்க சொல்லும் போது எனக்கு வேடிக்கையா இருந்துச்சு. ஆனா ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் எதேச்சியா ஒரு புக் வாசிக்கும் போது அந்த புக்லையும் போட்டிருந்தாங்க, நம்ம மூளைக்கும் நம்ம உடம்புக்கும் நிறையவே சம்மந்தம் இருக்கு. நம்ம உடம்ப ஃபேட்டிகா வச்சிருந்தோம்னா, அதாவது சோம்பேறித்தனமா எந்த வேலையும் பார்க்காம உடம்ப வச்சிருந்தோம்னா டிஃபால்ட்டா அது மூளையையும் பாதிக்கும். உடம்பு சுறுசுறுப்பா இருந்தா மூளையும் சுறுசுறுப்பா இருக்கும்னு அந்த புக் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அடிக்கடி ஜிம் போக ஆரம்பிச்சேன். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் வாக் பண்ணணும்னு ஒரு ஷெட்யூல் வச்சுக்கிட்டேன். அந்த இடத்துல எக்ஸசைஸ்க்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டேன். அதையே தான் சில புத்தகங்களும் சொல்லுது, நம்ம உடம்ப அதிகமா இயக்காம வச்சிருக்கிறது எதிர்மறை சிந்தனைய உருவாக்கும்னு.
அடுத்து நம்பர் 9, லோன்லினஸ். அதிகப்படியான தனிமை ஒருத்தருக்கு எதிர்மறை சிந்தனையை தரும். A man is a social animalனு சொல்லுவாங்க. இந்த சமூகத்துல எல்லாரோடும் சேர்ந்து வாழ்றதுக்காக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். அப்படிப்பட்ட மனிதனுக்கு நமக்கு யாருமே இல்லைங்கிற உணர்வு வரும்போது அது தானாவே பய உணர்வா மாறுது. அந்த பய உணர்வு எதிர்மறை சிந்தனையை உருவாக்குதுன்னு சொல்லுது ஏகப்பட்ட புத்தகங்கள். அடுத்தது நம்பர் 10, அன்சர்டைனிட்டி, உறுதியற்ற சூழ்நிலை. பொதுவா சிலர்லாம் வேடிக்கையா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, பெரிய மாடி வீட்டுல படுத்திருக்கிறவங்களுக்கு கூட தூக்கம் வராது, குடிசையில படுத்திருந்தா கூட நல்லா தூக்கம் வரும், ஏன் ரோட்டோரத்துல படுத்திருந்தா கூட நல்லா தூக்கம் வரும்னு. ஆனா என்னைக்காவது ரோட்டோரத்துல படுத்திருக்கிறவங்கள போய் கேட்டு பாத்திருக்கீங்களா அவங்களுக்கு நல்லா தூக்கம் வருதா இல்லையான்னு? ரோட்டோரத்துலயோ இல்ல குடிசையிலையோ நிம்மதியாலாம் யாராலையும் தூங்க முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு இங்க இருக்கோம் நாளைக்கு எங்க இருப்போங்கிற கேள்வியோட யாராலையுமே நிம்மதியா தூங்க முடியாது. மேபி உடல் சோர்வால தன்னையும் மறந்து அந்த தூக்கம் அவங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனா திடீர்னு ஏதாவது நடந்துருமோங்கிற பயம் அவங்களுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் உறுதியற்ற சூழல்ல வாழ்றவங்களுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். ஆக மொத்தத்துல நான் 10 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் நமக்கு எதனால எதிர்மறை சிந்தனைகள் வருதுன்னு சொல்லி. ஆனா எதனாலன்னு மட்டும் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம், அதுக்கான சொல்யூஷனும் நமக்கு தெரியணும்ல. அதனால அந்த 10 பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் சேர்த்து சொல்லிடுறேன். நம்பர் 1, நம்ம மூளையோட அடிப்படை இயல்புனால நமக்கு வர்ற எதிர்மறை சிந்தனைகளுக்கு தியானம் தான் சரியான தீர்வா இருக்கும். தியானத்தால மட்டும்தான் நம்ம சிந்தனைய எந்த வழியில போகணும்னு நம்மளால டிரெக்ட் பண்ண முடியும். வழிகாட்டுதலோடு செய்யப்படும் தியானம் நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து உங்களை நிச்சயமா வெளியே கொண்டு வரும். நம்பர் 2, குழந்தை பருவத்துல ஒருத்தங்க சந்திச்ச ட்ராமா அவங்களுக்கு அதிகமான எதிர்மறை சிந்தனையை தருதுன்னா முறையான சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் எடுக்காம அதை சரி பண்றது ரொம்ப கஷ்டம். குழந்தை பருவத்துல குட்டி குட்டியா அவங்களுக்கு வந்த பிரச்சனைக்கு வேணும்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கிறதே தீர்வா தெரியலாம். ஆனா டீப்பா உங்களுக்குள்ள ஏற்பட்ட ஊண்டுக்கு கண்டிப்பா முறையா இதுக்குன்னு படிச்சவங்க உங்களுக்கு கொடுக்குற கவுன்சிலிங் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நம்பர் 3, நீங்க அடிக்கடி கேட்ட எதிர்மறையான வார்த்தையால உங்களுக்கு எதிர்மறை சிந்தனை உருவாகுதுன்னா முதல்ல அதை யார் சொன்னாங்க, என்ன சிச்சுவேஷன்ல சொன்னாங்க, அவங்க சொன்னது நிஜமாவே வேலிடான ஒரு வார்த்தையா, இது எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். முக்கால்வாசி நீங்க கேட்ட நெகட்டிவ் வேர்ட்ஸ்க்கு எந்த அத்தாரைசேஷனும் இருக்காது. உங்களை பார்த்து ஏதோ நெகட்டிவா சொன்னாங்கல்ல, அதே வேர்டை அவங்க அவங்கள பார்த்து சொல்லவே மாட்டாங்க. நாங்க ஒரு தடவை லோன் எடுத்தப்போ எங்களை பார்த்து ஒரு சிலர் இந்த லோனை கட்ட முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், இதை கட்ட முடியாம இந்த பொருள் மூழ்கி போச்சுன்னா என்ன செய்வேன், இந்த மாதிரிலாம் கேட்டுட்டே இருந்தாங்க. அந்த வேர்டு என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டே இருந்துச்சு. அந்த சமயம் எங்க அம்மா தான் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க சொன்னதால இந்த பிரச்சனை உனக்கு வரப்போறது இல்ல, ஆனா அதையே நினைச்சு நினைச்சு அதை உன் சிந்தனையில ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கல, அதனால இந்த நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தயவு செஞ்சு அதை உன் மண்டையில ப்ராசஸ் பண்ண அதை எடுத்து வெளியே போடுன்னு. அதை விட இதுக்கு பெஸ்டான சொல்யூஷன் இருக்கவே இருக்காது. அடுத்த நம்பர் 4, உங்களை யாரோ ஒருத்தர் கூட ஒருத்தங்க ஒப்பீடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால, கம்பேர் பண்ணிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வருதுன்னா முதல்ல யார் கம்பேர் பண்றாங்களோ அவங்க கிட்ட நீங்க பேசுறதை குறைக்கணும். இல்லைங்க மத்தவங்க எல்லாம் என்ன கம்பேர் பண்ணல, நானே தான் கம்பேர் பண்ணிக்கிறேன், என்ன இந்த சோசியல் மீடியால 4-5 பேரை பார்த்து என்னால இப்படி எல்லாம் ஆக முடியலன்னு கம்பேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா முதல்ல சோசியல் மீடியாவோட யூசேஜை லிமிட் பண்ணுங்க. அதை விட பெட்டர் கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ணுங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நடந்த சில நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்ல பழகுங்க. ஒரு நோட் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு ராத்திரியும் உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை பத்தி மட்டும் சிந்திச்சு அதை அந்த நோட்ல எழுதுங்க. இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கனாலே நம்ம மத்தவங்களை விட குறைஞ்சிருக்கோமோங்கிற எண்ணம் உங்களை விட்டு அகன்று போகும். அந்த எண்ணம் அகன்று போச்சுனாலே இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராது. அதுக்கப்புறம் அஞ்சாவது, குற்ற உணர்ச்சியால உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்குன்னா குற்ற உணர்ச்சிக்கான காரணத்தை கண்டுபிடிங்க. சப்போஸ் ஏதாவது சொல்யூஷன் இருந்துச்சுன்னா அதை பண்ணுங்க. சொல்யூஷனே இல்லைன்னு தோணுச்சுன்னா முதல்ல அந்த குற்ற உணர்ச்சியை யார் உருவாக்குனாங்கன்னு யோசிச்சு பாருங்க. பல நேரங்கள்ல உங்களுக்கு கில்ட்ட கொடுத்தவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. அவங்க ஏற்படுத்தின குற்ற உணர்ச்சியால நீங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது மாதிரி யாரோ ஒருத்தர் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கும் நீங்க ரெஸ்பான்சிபிள் கிடையாது. இது மாதிரியான சில சில உண்மைகள் உங்களுக்கு மண்டையில ஏறும் போதே குற்ற உணர்ச்சி உங்ககிட்ட இருந்து காணாம போகும். அப்புறம் நம்பர் 6, ஓவரா பெர்ஃபெக்ஷனிசம் எதிர்பார்க்கறதால எதிர்மறை சிந்தனை உங்களுக்கு வருதுன்னா நீங்க செய்யற ஒவ்வொரு செயல்லையும் எதுக்கெல்லாம் அதிகமான பெர்ஃபெக்ஷன் தேவைப்படுது, எதுக்கெல்லாம் அதிகமான பெர்ஃபெக்ஷன் தேவைப்படலைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டன் is better than பெர்ஃபெக்ட்னு ஒரு கோட் இருக்கு. பெட்டர் லேட் தென் நெவர்னு ஒரு கோட் இருக்கு. இது எல்லாமே எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? நான் ஒழுங்கா தான் செய்வேன்னு சொல்லி எதையுமே செய்யாம ஒரு நபர் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. சோ இந்த கோட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் பெர்ஃபெக்ஷனிசமால வரக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸுக்கு ஒரு பெரிய சொல்யூஷன். அடுத்து நம்பர் 7, ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 நிமிஷமாவது ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. என்னெல்லாம் எடுத்துக்கோங்க, எனக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் ஆகவே ஆகாது. ஆனா இப்ப வேற வழியே இல்லாம என் மூளை ஆக்டிவா இருக்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக 20 நிமிஷம் வாக்கிங் போயிட்டு இருக்கேன். அடுத்து நம்பர் 8, தனிமையால வரக்கூடிய எதிர்மறை சிந்தனைக்கு ஒரே வழி தனிமையை தவிர்க்கிறது தான். இந்த தனிமையை தவிர்க்கிறது அப்படின்னா நம்மளை சுத்தி யாராவது ஒரு 10 பேரை எப்பவுமே வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லாருக்குமே ஒரு காமன் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. உங்களுக்கு என்னதான் பெருசா எதுலையுமே இஷ்டம் இல்லைனாலும் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல, அந்த விஷயம் தொடர்பான ஒரு சர்க்கிள் இருக்கும். அந்த சர்க்கிள்ல போய் ஃபிட் ஆக பாருங்க. அது மட்டும்தான் தனிமைக்கு தீர்வா அமையும். அடுத்து நம்பர் 9, நிலையாமையால அன்சர்டனிட்டியால உங்களுக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்குன்னா ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல எல்லாமே அன்சர்டைன் தான். இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இருக்க மாட்டேன்றான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் 2 நாளைக்கு மேல நம்ம லைஃபை பிளான் பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம யாருமே இல்லை. அண்ட் நான் ஒரு புக்ல இருந்து ஒரு பிராக்டிஸ் கத்துக்கிட்டேன். அடிக்கடி சொல்லிட்டே இருக்கணுமா, I don't know what will happen but I know that I can handle it. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா நடக்கிறது எதுவா இருந்தாலும் அதை என்னால ஹேண்டில் பண்ண முடியும்னு அடிக்கடி உங்க மனசுக்கிட்ட நீங்க சொல்லிட்டே இருக்கணுமா. இன்னும் கூட சில பாயிண்ட்ஸ் இருக்கு, ஆனா ஒரே காணொலியில எல்லாத்தையும் போட்டு டம்ப் பண்ண விரும்பல. ஆனா இன்னைக்கு இந்த காணொலியில நான் உங்களுக்கு கொடுத்த தகவல் ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சிருக்கேன். அடிக்கடி எப்பெல்லாம் எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்ப இந்த லிஸ்ட் எடுத்து பார்ப்பேன். இதுல எதனால நமக்கு நெகட்டிவ் தாட் வருது அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கான சொல்யூஷனையும் சேர்த்து பண்ணிக்குவேன். நீங்களும் அதை செய்யணுங்கிறதுக்காக உங்களுக்கும் அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க.
இது மூலமா என்னோட வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கும் தரேன், நீங்களும் ஹேண்டியா வச்சுக்கோங்க, அதை பயன்படுத்த தொடங்குங்க. இந்த புக்கை 3 ரிவ்யூ பேஸ் பண்ணி எழுதுனேன்னு சொன்னேன்ல, அந்த புக்கோட நேமும் அதே டாக்குமெண்ட்ல இருக்கும். அப்போ எதிர்மறை சிந்தனை எதனால தோன்றுது அழகா இன்றைய காணொலியில பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? இதே மாதிரி இன்னொரு காணொலியோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.